நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே இருக்கிற கீழ்வாணி இந்திரா நகர் பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் பவளக்கொடி. இவங்களுக்கு வயசு நாற்பத்தி ஏழு ஆகுது. இந்த பெண்மணி காட்டூர் பகுதியில் உள்ள அரசு தொடக்க பள்ளியில சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேத்து வழக்கம் போல பள்ளிக்கு வந்து பணியினை எல்லாம் வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க வீடு திரும்புறதுக்காக மதியமா சுமார் ஒரு ஒன்றரை மணி அளவுல காட்டூர்ல இருந்து வீட்டுக்கு போவதுக்காக அந்தியூர்ல இருந்து ஈரோடு செல்ற இருபத்தஞ்சு ஏ என்ற அரசு பேருந்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏறி இருக்காங்க. ஏறி பயணமும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. சுமார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிருக்கும் பேருந்து. அந்த ரெண்டு கிலோமீட்டர் தாண்டின அடுத்த தூரம் சென்ற நிலையில வந்து பாத்தீங்கன்னா பாட்டப்பன் கோவில் அருகே வந்து பாத்தீங்கன்னா அந்த பவளக்கொடின்ற பெண்மணிக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்குது. உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்களால நெஞ்சு வலி பொறுக்க முடியாம சைகை காமிச்சு வந்து சொல்லியிருக்காங்க நடத்துனர்கிட்ட. நடத்துனர் போயிட்டு உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா நடத்துனர் ராஜ்குமார் அவர் பேரு, ஓட்டுநர் பேரு சண்முக சுந்தரம். கேட்டுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நெஞ்சு வலியான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சைகை காமிச்சிருக்காங்க. உடனே வந்து ஓட்டுநர்கிட்ட சண்முக சுந்தரம் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு பெண்மணிக்கு வந்து நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்லியிருக்காரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை உடனே நிப்பாட்டி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு வந்து ஃபோன் செஞ்சிருக்காரு. சரி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுறலாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நேரத்துல வந்து இப்போ அவைலபிளா இல்ல, ஒரு முக்கியமான கேஸ் வந்து பாக்கிறதுக்காக நாங்க வெளில போயிருக்கோம், கொஞ்சம் டைம் ஆகும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓ அவ்வளோ நேரம் வந்து நெஞ்சு வலியால துடிக்கிறவங்கள வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நடத்துனரும் ஓட்டுநரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஏமா பேருந்துல இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து கேட்கறாங்க. இல்ல இந்த அம்மாவுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சு, ஆம்புலன்ஸ் வந்து கூப்பிட்டோம், ஆனா வந்து ஆம்புலன்ஸ் இப்போதைக்கு வர முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க, அதனால கொஞ்சம் இறங்கிங்க அப்படின்றாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் இறங்கிடுறாங்க. கொஞ்சம் கூட காத்திருக்காம நேரா வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு அடுத்து வந்த பேருந்துல வந்து அனுப்பிச்சு வச்சு விட்டு அதே பேருந்துலயே பவளக்கொடியை ஏத்திக்கிட்டு அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கு பவளக்கொடியை வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களை மேல் சிகிச்சைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பிச்சு விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்காங்க அப்படின்ற செய்தியும் வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் அவைலபிளா இல்லை, இப்போ கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லி சொல்லி அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து காத்திருக்காம விரைவா செயல்பட்டு அந்த பெண்மணியை அந்த அதே அரசு பேருந்துலேயே ஏற்றி கொண்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. பாத்தீங்களா, அந்த ஓட்டுநர் சண்முக சுந்தரம் அப்புறம் நடத்துனர் ராஜ்குமார் ஆகிய ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து போட்டோ எடுத்து இவங்க செஞ்ச காரியத்தை வந்து பாருங்க, இவங்க வந்து எவ்வளோ பெரிய காரியத்தை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவிட்டிருக்காங்க பொதுமக்கள். இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே இவங்க கிரேட் தான், நல்ல காரியம் செஞ்சிருக்காங்க, இவங்களை போல வந்து மக்கள் இருக்கிறதால தான் நாட்டில் மழையே பெய்யுது, இதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து இருந்துட்டா கண்டிப்பாக இந்த ம மனித நேயம்ன்றது வந்து அழியவே அழியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விரைந்து செயல்பட்ட உண்மையிலுமே அந்த டிரைவரையும் கண்டக்டரையும் வந்து நம்மளும் வந்து பாராட்டியே ஆகணும்ல. உண்மையிலுமே வந்து அவங்க செஞ்ச காரியம் எப்படியாப்பட்டதுன்னு ஒரு நான் மனித நேயத்தோடு வந்து செயல்பட்டு ஒரு உயிரை வந்து காப்பாற்றியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி இது மாதிரியான விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கும் தெரிவிச்சிங்க அப்படின்னா ம மற்றவங்களும் வந்து மனசு மாறி இந்த மாதிரியான நல்ல காரியங்களை வந்து செய்வாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. முடிஞ்ச சேனலையும் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.